அன்புடன் கோவிந்தராஜுலு, Manalmedu weatherman வானிலை ஊடக நேயர்களுக்கு காலை வணக்கம். இன்று அக்டோபர் மாதம் 22ஆம் தேதி, ஐப்பசி மாதம் 5ஆம் தேதி காலை வானிலை நிலவரம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. தொடர்ந்து அறிக்கைகளை பெற ஆல் எனேபிள் பண்ணிட்டீங்கன்னா தொடர்ந்து அறிக்கைகள் தடையில்லாமல் உங்களுக்கு வரும். உண்மையான அறிக்கைகள் தெரியணும்னா உறவினர்கள் நண்பர்கள்ட்ட சொல்லி அவங்களையும் இந்த சேனலை பார்க்க சொல்லுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். பட்டன் ஃபோன் வச்சுருக்கிற விவசாயிகள்கிட்ட இதை கொண்டு போய் சேருங்க தயவு செய்து. அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லுங்கள், லைக் பண்ண சொல்லுங்கள். அந்த அவங்க யார்கிட்ட சொல்கிறீங்களோ அவங்கள்ட்ட. ரைட், வானிலை அறிக்கைக்கு போயிடுவோம். இப்போ வந்து 4 தென் அரைக்கோளத்தில் 2, வட அரைக்கோளத்தில் 2, ஒரு சுழற்சி நம்ம சொன்ன மாதிரியே வந்து மரக்காணத்துக்கிட்ட கரையை கடந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் அவுட் ஆகி அது வெளியில் வந்து வங்கக்கடலுக்கு வரும்னு நினைக்கிறேன். பார்ப்போம் அது வந்து எப்படி நடக்க போகுதுன்னு ஒரு கிளாரிட்டி இல்லாத ஒரு இது. ஆனால் நம்ம சொன்ன மாதிரி நடந்திருக்குங்கிறதுல எனக்கு வந்து நம்ம கணிக்கிறதுல ஒரு இது இருக்குது அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை வந்திருக்கு. இப்போ வந்து நம்ம டெல்டா தலையில் இருக்குது சுழற்சி, ரைட்டுங்களா? டெல்டாவை ஒட்டி இருக்குது மையம், பாதி கடலில் பாதி நிலத்தில் இருக்குது. அதனால் நமக்கு இப்போ மழை இல்லை. அதனால் மழை வந்து விலகி இருக்கிறதே தவிர விட்டு செல்லவில்லை. அதாவது வெக்காளிச்சிச்சின்னு அப்படின்னு நினச்சிங்கன்னா அது தப்பு. அதாவது இன்றைக்கி 22, நாளைக்கு 23. இப்போ நிகழ்வு இருக்குது. இப்போ குறைந்த அழுத்த தாழ்வு பகுதி, அந்த இடத்த நோக்கி இப்போ காற்று எங்கேருந்து வரணும்? கிழக்கேருந்து வரணும். இப்போ வந்து அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு இருக்கிறதுனால தெற்கே இருந்து அங்கே காற்று வரும். தெற்கே இருந்தும் வரும், மேற்கே இருந்து வரும், தென்மேற்கே இருந்து காற்று வரும். ரைட்டு, நம்ம சொன்னது ஏன்னா நான் அடிக்கடி நினைவுபடுத்த வேண்டியிருக்கு. ஐப்பசி 1 டு ஐப்பசி 6, அடுத்தது ஐப்பசி 7 டு ஐப்பசி 13, 19 டு 24, அடுத்தது கார்த்திகை 2 டு, அதாவது கார்த்திகையில் வந்து கேப்பே கிடையாதுங்க. ஒரே ஒரு வாரம் கேப்பு, கடைசியில் கார்த்திகை 22லேருந்து மார்கழி 3 வரைக்கும் அதுதான் கேப்பு. தொடர்ந்து நிகழ்வுகள் தான். அதில் வந்து 2 3 புயல் சின்னம். இதுலேயே வந்து டெல்டாவில் வந்து கிட்டத்தட்ட எல்லாமே சராசரி வந்து அந்த 3 நாளில் ஒரு 15 சென்டிமீட்டர் பெஞ்சிருக்கு. அதிகபட்ச மழை அப்படிங்கிறது வந்து விழுப்புரம் மாவட்டத்தில் பெஞ்சிருக்கு நான் சொல்கிறத. இப்போ வந்து அடுத்தது புயலாக மாறதான் போகுது இனிமேல் வர்றதெல்லாம். அதெல்லாம் வந்து மோந்தா தாய்லாந்து வச்ச பேர், அடுத்தது UAE Senyar, அடுத்தது ஏமன் வச்ச பேர் டிட்வா, அடுத்தது பங்களாதேஷ் பேர் அர்னாப், அப்புறம் இந்தியா வச்ச பேர் முரசு. இது வரைக்கும் புயல்கள், இந்த 5 புயல்கள் உருவாக வாய்ப்பு இருக்கிறதை மறுக்க முடியாது. நேற்று பெய்த மழை அளவுகளை பொறுத்த வரைக்கும் மயிலாடுதுறை மாவட்டத்தில் கிட்டத்தட்ட எல்லா சென்டருமே, அதாவது 5 சென்டிமீட்டர் தான். ஆனால் வந்து கடலூர் மாவட்டம் விழுப்புரம், அதான் மரக்காணத்தில் கரையேற போகுதுன்னு சொன்னல, அதனால் கடலூர் மாவட்டம் நெல்லிக்குப்பத்தில் வந்து அதிகபட்சமாக 198, ஏறக்குறைய 20 சென்டிமீட்ரு. அப்புறம் விழுப்புரம் மாவட்டம் வரூரில் 171, கடலூர் மாவட்டம் பாதிரிக்குப்பம் 167, விழுப்புரம் வல்லம் 164, காயல்பட்டு கடலூர் 159, கரூர் ஈசானத்தம் 148, சென்னை நெற்குன்றம் 102, செங்கல்பட்டு காட்டாங்குளத்தூர் 114, சிங்கப்பெருமாள் கோயில் 102. இந்த மாதிரி வந்து அதிக கனமழை பதிவாகியிருக்கு. ரைட்டுங்களா? இப்போ வந்து அடுத்தது வந்து 27, 28, 23 நாளைக்கு 24 சாயங்காலம் வரைக்கும் மழை இருக்கும் டெல்டாவை பொறுத்த வரைக்கும். ஏன்னா தெற்கு காற்றும் தென்மேற்கு காற்றும் நிகழ்வை நோக்கி போகுது. ஏன்னா இப்போ அரபிக்கடல் நிகழ்வு வந்து இந்த வங்கக்கடல் நிகழ்வை அங்கே இழுக்குது. ரைட்டுங்களா? வானிலை மையம் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறும்னு சொல்லுது. ரைட்டுங்களா? புயலாக மாறாது, தாழ்வு மண்டலமாக மாறும்னு சொல்லுது. ஆனால் இருக்கிற இதை பொசிஷனை பார்த்தா ஐஸ்ன்னு சொல்லுவாங்க, அதான் இனிஷியல் கண்டிஷன் சொல்லுவாங்க. இனிஷியல் கண்டிஷனில் பார்த்தா இது என்ன பண்ண போகுதுன்னு கேட்டிங்கன்னா, அரபிக்கடல் நிகழ்வு புல்லிங் எஃபெக்டால் அங்கே இழுத்துருமோ, அதனால் இதுக்கு தாழ்வு மண்டலம் மாறாமல் போயிடுமோ அப்படின்னு சொல்கிறதுக்கு அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆய்வுத்துறை அறிக்கையை பார்க்கவும். அதனால் தெற்கு காற்று தென்மேற்கு காற்று உள்ளே நுழையிறதுங்கிறது வந்து நிச்சயம். அதனால் மழைங்கிறது டெல்டா மாவட்டங்களில் விட்டு போயில்லை. உடனே நான் அறப்பறக்க போகிறேன் சாமின்னு சொல்லிட்டு போய் நின்றுடாதீங்க, திருப்பி இருக்கிறதையும் வீணாக்கிடாதீங்கிறதுக்காக தான் நான் திருப்பி சொல்கிறேன். நாளைக்கு மதியம் வரைக்கும் நிச்சயமான மழை இருக்குது, கனமழையாக இருக்குது. அதாவது தென்மேற்கு பருவமழை காலத்தில் வெப்பசலன மழை வரும்ல, அந்த மாதிரி மேற்கிலிருந்து தென்மேற்கிலிருந்து காற்று வந்து பயங்கர இடிமின்னலுடன் மழை டெல்டா மாவட்டங்களில் இருக்குது. இப்போ வட மாவட்டங்களில் மேகக்குவிகளில் பார்க்க முடியுது. அதனால் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்கள், வட கடலோர மாவட்டங்கள், சிட்டியில் வந்து ஒரு 10 சென்டிமீட்டர் மழை பெஞ்சால் கூட பெரிய பேசு பொருளாகிடும். நமக்கு அந்த மாதிரி கிடையாது. நம்ம வந்து ஒரு சமவெளி பகுதிங்கிறதுனால தண்ணி ஓடுறதுக்கு வழி இருக்குங்கிறதுனால இது போயிடும். நம்ம சொன்னதிலே கடைசியாக வந்து நிற்கிது பாருங்கள், மரக்காணத்தில் ஏறி திருப்பி வங்கக்கடலுக்கு திரும்பி போய் போகும்னு சொல்லுது. அதை தான் நம்ம வந்து இப்போ டிஸ்கஸ் பண்ணோம். இல்லை எந்த இது கிட்டத்தட்ட 5 நிகழ்வு இருக்குது, எது இதில் வந்து அதிகமாக இருக்கோ அதுதான். அதனால் இது வந்து புயலாக மாறி இருக்கணும். ஆனால் பிலிப்பைன்ஸுக்கிட்ட ஒரு புயல் ஒன்று உருவாகியிருக்கு. அதனால் தென்சீன கடல்லேருந்து உங்களுக்கு வந்து காற்று, அதற்கான காற்று, நீராவி காற்று அதுக்கு வரலை. நீராவி காற்றை வந்து 5 நிகழ்வுகளும் பகிர்ந்துக்கிறதுனால இது புயலாக மாற முடியலை அப்படிங்கிறது தான் நிதர்சனம். அரபிக்கடல்லையும் இப்போ வந்து கிட்டக்கிட்ட நியூட்ரல் ஐஓடி, நெகட்டிவ் ஐஓடி வந்து நியூட்ரல். ஏன்னா அரபிக்கடலில் வெப்பம் அதிகரிச்சிருச்சு. அதனால் நியூட்ரல் ஐஓடி கிட்ட கிட்ட வந்துக்கிட்டு இருக்கிறதுங்கிறதுனால தென்மேற்கு பருவமழை காலத்தில் அரபிக்கடலில் நிகழ்வுகள் உருவாகலை. ஆனால் வடகிழக்கு பருவமழை காலத்தில் அரபிக்கடலில் நிகழ்வு உருவாகும். உருவாச்சுன்னா புல்லிங் எஃபெக்டால் டெல்டாவுக்கு மழை தரும். நான் அன்னைக்கே ரொம்ப நாளாகவே சொல்லிட்டு இருந்தேன், மன்னார் வளைகுடா கிட்ட ஒரு நிகழ்வு வந்துச்சுன்னா டெல்டாவில் கொட்டி தீத்துரும்னு. ஆனால் விழுப்புரத்தில் கொட்டியிருக்கு. இனிமே வந்து லோயர் லேட்டிடியூட்னு சொல்லுவாங்க, அதாவது கீழ் அச்சரேகையில் தான் நிகழ்வுகள் நகரும். அடுத்தது 27ஆம் நிகழ்வு தெற்கு ஆந்திரா, அந்த தமிழகத்தை ஒட்டி போய் தான் தெற்கு ஆந்திரா போகும். அடுத்தது சென்னை, அடுத்தது மரக்காணம், கடலூர், மயிலாடுதுறை, இப்படி தான் நிகழ்வுகள் வரும். ரைட்டுங்களா? ஆனால் புயல் நிகழ்வு டெல்டா மாவட்டத்தில் நோக்கி வர்றதுக்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது கார்த்திகை மாதம் முதல் தேதி 2ஆம் தேதிகளில். அதனால் கார்த்திகை 2ல் வர்றது வந்து நிச்சயமாக வந்து டெல்டாவுக்கு தான் வரும்னு நினைக்கிறேன். அதனால் மழை ஓஞ்சி போயில்ல, ஓஞ்சி போயிடுச்சின்னு சொல்லிட்டு நீங்கள் வேலையை ஆரம்பித்து மாட்டிக்காதீங்க அப்படிங்கிறது தான் இதில் வந்து செய்தி. மழை நின்று போயில்ல, திருப்பி இருக்குது. வட மாவட்டங்களில் பெய்கிற மழை தெற்கு காற்றினால் நமக்கு இருக்குது. தென்மேற்குலையும் வெப்ப நீராவியை அது வந்து பூஸ்ட் பண்ணி கொடுத்து மழை வந்து டெல்டா மாவட்டங்களில் பெய்யும், தென் மாவட்டங்கள்லையும் பெய்யும், தென் மாவட்டங்கள்லையும் பெய்யும். வடகிழ ஒட்டுமொத்த தென் இந்தியாவே நல்ல மழை பெறும் வாய்ப்பை பெற்றிருக்கிறது அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இதை திரும்ப திரும்ப ஏன் சொன்னேன்னா, இப்போ வெக்காளிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு வேலையை ஆரம்பிச்சிருப்பீங்க, புரிஞ்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நன்றி, வணக்கம்.